அனைவருக்கும் வணக்கம். MGR ASR டிவியின் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன் பேசுகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புரட்சி தலைவருடைய நினைவில்லத்துக்கு நாம் போய் பார்த்தோம்னா அவ்வளவு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும், அவ்வளவு அற்புதமாக இருக்கும், அவ்வளவு அட்டகாசமாக இருக்கும். அவர் பயன்படுத்திய பொருட்கள், வெற்றி கோப்பைகள், அவர் நடித்த சதிலீலாவதி முதல் படத்திலிருந்து மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் கடைசி படம் வரைக்கும் உள்ள அனைத்து ஃபோட்டோஸ், புகைப்படங்கள். அது மட்டும் இல்லாமல் மக்களோடு, தலைவர்களோடு, தனது தொண்டர்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அங்கே நமக்கு காட்சி தரும். அது மட்டும் இல்லாமல் அவர் பயன்படுத்திய கார் அங்கே என்ட்ரன்ஸ்லேயே நம்ம வரவேற்கும். அடிமை பெண் படத்தில் புரட்சி தலைவர் சிங்கத்தோட மோதுற அந்த ஃபைட்டு செம்மையாக இருக்கும். அந்த சிங்கத்தினுடைய உடலை புடம் போட்டு அங்கே காட்சிக்கு வச்சுருப்பாங்க. சும்மா அந்த சிங்கம், புரட்சி தலைவருடைய சண்டை போட்ட அந்த சிங்கம் அங்கே சும்மா கம்பீரமாக நிற்கும். அது மட்டும் இல்லாமல் புரட்சி தலைவருக்கு தனது தொண்டர்கள், ரசிகர்கள், நண்பர்கள், தலைவர்கள் இவங்க கொடுத்த பரிசு பொருட்கள் சும்மா ஏகப்பட்டது அங்கே நிரம்பி இருக்கும். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரரான நமது புரட்சி தலைவர் அனைவருக்குமே அள்ளி அள்ளி கொடுத்த நமது புரட்சி தலைவருக்கு ஏகப்பட்ட பரிசு பொருட்கள் கொடுத்தாங்கன்னு சொன்னோம். அதே போல இவரு கொடுத்த பரிசு பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள் எத்தனை எத்தனையோ இருக்குது. அப்படிப்பட்ட புரட்சி தலைவரே ஒரு பரிசு பொருளை தானே வெளியே சென்று கேட்டிருக்கிறாரு ஒரு பட தயாரிப்பாளரோட மகள்கிட்ட. இது கேட்கவே எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது பார்த்தீங்களா? புரட்சி தலைவர் வழியே சென்று எனக்கு பரிசு இல்லையான்னு கேட்டிருக்காருன்னா அது எவ்வளோ ஒரு ஆச்சரியப்படத்தக்க விஷயம். அந்த விஷயம் என்ன? அப்படி அவர் அந்த பரிசு பொருள் கேட்டார்ல அந்த தயாரிப்பாளர் மகள்கிட்ட, அவங்க யார், அந்த பரிசு பொருள் என்ன, புரட்சி தலைவர் கேட்ட அந்த பரிசு பொருள் அவருக்கு கிடைச்சதா, இந்த தகவலை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ முழுவையும் நாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். 1950-60களில் பார்த்தோம்னா சினிமா பட கம்பெனிகள் இருந்தது, நிறையாவே இருந்தது. இருந்தாலும் அந்த பட கம்பெனியில் முன்னோடிகளாக சில கம்பெனிகள் திகழ்ந்தது. அதாவது TR Sundaram அவர்களின் மாடர்ன் தியேட்டர்ஸ், AV Meiyappa Chettiar அவர்களின் AVM productions, SS வாசனின் ஜெமினி ஸ்டுடியோஸ், இந்த மாதிரி மிக மிக முக்கியமான பட கம்பெனிகளாக இது திகழ்ந்தது. இந்த கம்பெனிகளில் பெரிய பெரிய கதாநாயகர் ஒரு சில படங்களை நடிச்சிருக்கிறாங்க. புரட்சி தலைவர் இந்த பட கம்பெனிகள் நடிச்சிருக்கிறாரு. அதாவது மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் உருவான முதல் வண்ணப்படம் அலிபாபாவும் 40 திருடர்கள். இந்த படத்தில் புரட்சி தலைவர் பானுமதி அவரோட சேர்ந்து நடிச்சிருப்பார். அடுத்து ஏவிஎம் புரொடக்ஷன் சார்பாக உருவாக்கப்பட்ட முதல் வண்ணப்படமான அன்பேவா படத்தில் நமது புரட்சி தலைவர் அவர்கள் சரோஜா தேவி அவர்களோட சேர்ந்து நடிச்சிருப்பார். அதே போல் ஜெமினி ஸ்டுடியோ சார்பாக தயாரிக்கப்பட்ட புரட்சி தலைவரின் 100வது படமான ஒளி விளக்கு படத்தில் புரட்சி தலைவர் MGR அவருடன் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களாக அமைஞ்சது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு சில நடிகர்கள் மக்கள் திலகமாகட்டும் நடிகர் திலகமாகட்டும் ஒரு பட கம்பெனியில் தொடர்ந்து நடித்தாங்க. அப்படி புரட்சி தலைவர்கள் தொடர்ந்து 16 படங்களில் ஒரு கம்பெனியில் நடிச்சிருக்காருன்னா அதுதான் தேவர் பிலிம்ஸில். இந்த 3 கம்பெனி சொன்னோம் பார்த்தீங்களா, Modern Theatres, AVM Productions, Gemini Studios. இந்த கம்பெனிகளுக்கு முன்னாடியே பெரிய தயாரிப்பாளராக திகழ்ந்தவர் திருச்சி சவுந்தரராஜன் அவர்கள். இவர் நிறைய படங்களை தயாரிச்சிருக்கிறாரு. இவங்க பட கம்பெனி என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களோட 25வது ஆண்டு விழாவை கொண்டாடணுங்கிறதுக்காக இவங்க பட கம்பெனிகளில் பணியாற்றிய அனைத்து கலைஞர்களுக்கும் ஒரு விலையுயர்ந்த பரிசு பொருளை தந்தாங்க.
அதாவது விலையுயர்ந்த பேனாவை கொடுத்துருக்குறாங்க. அப்படி அவங்க கொடுக்கும்போது இவங்க கம்பெனியினுடைய ஆடை வடிவமைப்பாளராக இருந்த நடேசன் என்பவருக்கு அந்த பரிசை கொடுக்கறதுக்காக திருச்சி சவுந்தரராஜனுடைய பொண்ணு, அவங்க மக பூமாங்கிறவங்க அவர் நடேசனை பார்க்க போயிருக்கிறாங்க. அவர் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கிறாரு. அவரை பார்க்க போன புரட்சி தலைவர் அவர் பக்கத்திலே இருந்திருக்கிறாரு. யாருங்க? நடேசன் பக்கத்திலே புரட்சி தலைவர் இருந்திருக்கிறாரு. இவங்க பூமாங்கிறவங்க போய் அவர் நடேசன்ட்ட சொல்லி, எங்கள் படத்தில் நீங்கள் பணியாற்றிருக்கிறீங்க, 25வது ஆண்டு விழாவை கொண்டாடுறதுக்காக எங்கள் படக்கம்பெனியில் நடித்தவங்களுக்கு பணியாற்றுறவங்களுக்கு நாங்கள் ஒரு விலை உயர்ந்த இந்த பேனாவை பரிசு பொருளாக தர்றோம், இந்தாங்க வச்சிங்க அப்படின்னு நடேசனோட்ட கொடுக்குறாங்க. இவங்க இந்த பூமாங்கிறவங்க கொடுக்குறாங்க. இதை பக்கத்துலேருந்து பார்க்குறாரு நமது புரட்சி தலைவர். அவங்ககிட்ட கேட்குறாரு, ஏன் எனக்கு தரக்கூடாதா அப்படிங்கிறாரு. உடனே அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் படத்தில் நடிச்சிருக்கிறீங்களா, எங்கள் கம்பெனி படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. ஓ, நடிச்சிருக்கிறேனே, பைத்தியக்காரன் படத்தில் கூட நான் நடிச்சிருக்கிறேனே, இது தலைவர் சொல்கிறாரு. மறுநாள் பார்த்தா திருச்சி சவுந்தரராஜன் புரட்சி தலைவருக்கு அந்த விலையுயர்ந்த பேனாவை பரிசாக கொடுக்குறாரு. அந்த திருச்சி சவுந்தரராஜன் யார் தெரியுங்களா? புரட்சி தலைவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது தமது அமைச்சரவையில் அவருக்கும் ஒரு அமைச்சரை கொடுத்து அழகு பார்த்தவர் தான் நமது புரட்சி தலைவர். ஆக புரட்சி தலைவர் அந்த விலையுயர்ந்த பேனாவை திருச்சி சவுந்தரராஜன் வாங்கிட்டார். பின்னால் புரட்சி தலைவர் ஒரு தங்க பேனாவை இளைய திலகம் பிரபு அவர்களுக்கு ப்ரெசன்டேஷனாக கொடுத்துருக்காரு, பரிசாக கொடுத்துருக்கிறாரு. அந்த பேனாவை வச்சு தான் பிரபு அவருடைய மனைவி பிஏ பரீட்சை எழுதி பாஸ் பண்ணாங்க அப்படின்னு ஒரு பேட்டியில் கூட சொன்னார். ஆக புரட்சி தலைவர் தானாக வழி சென்று இந்த பரிசு பொருளை கேட்டார்னு சொன்ன நமக்கெல்லாம் ஒரு ஆச்சரியமான விஷயமா இருந்தாலும் கூட, நான் என்ன நினைக்கிறேன்னா, மற்ற பொருளாக இருந்தால் கூட புரட்சி தலைவர் அதுக்கு மேலே ஆசைப்பட்டிருக்க மாட்டார், அப்படி கேட்டிருக்க மாட்டார். ஏன் தெரியுங்களா பேனாவை கேட்டார்? பேனா என்பது ஒரு மிகப்பெரிய சக்தியாகும், பொக்கிஷமாகும், அது ஒரு அறிவு பெட்டகமாகும். இந்த பேனாவை கொண்டு எண்ணற்ற அறிஞர்கள், பேரறிஞர்கள், மா மேதைகள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், இப்படி பல பல எழுத்தாளர்கள் தங்கள் எழுத்துக்களால் மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த நல்ல கருத்துக்களை எல்லோரும் பின்பற்றிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆக அவங்க மறைஞ்சாலும் அவருடைய எழுத்துக்கள் இன்னும் மறையாமல் இருக்குது. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் புரட்சி தலைவருடைய இன்ட்ரோடக்ஷன் சீனில் ஆராய்ச்சி குறிப்பை டைரியில் பேனாவில் எழுதிக்கிட்டு இருப்பார். ஆக்சுவலாக அது வந்து அந்த படத்தில் ஆராய்ச்சி குறிப்பினுடைய ரகசியங்கள் தான் அந்த பேனாவில் எழுதுறாரு. ஆனால் நம்மை போன்ற புரட்சி தலைவரின் கோடான கோடி ரசிகர்கள், தொண்டர்கள் அவர் எழுதிய எழுத்துக்கள், அந்த மந்திர எழுத்துக்கள் என்னன்னு தெரியுங்களா நினைக்கிறோம். புரட்சி தலைவரால் எழுதப்பட்ட அந்த எழுத்துக்கள் இன்னும் நம் கண் முன்னே பிரகாசித்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த எழுத்துக்கள் தான் உழைப்பவரே உயர்ந்தவர், எம்ஜி ராமச்சந்திரன். <laughs> என்னங்க நான் சொல்கிறது சரிதானே? அப்படி சரின்னு நினைக்கிறதா இருந்தால் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.